அனைவருக்கும் வணக்கம். வரதட்சணை மரணம் தொடர்பாக ஐபிசி பிரிவு முன்னூற்றி நாலு பி இன் கீழ் வழக்கை நிரூபிக்க உயர்நீதிமன்றம் கருத்து. வாங்க, இந்த வழக்கினுடைய முழு விவரத்தையும் பார்த்துடுவோம். ஒவ்வொரு சிறு சண்டை அல்லது குடும்பச் சண்டையையும் வரதட்சணைக்காக ஏற்படும் துன்புறுத்தலாக கருத முடியாது. குஜராத் உயர்நீதிமன்றம் மாண்புமிகு நீதி அரசர்களின் புதிய தீர்ப்புகள் இரண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வழங்கப்பட்ட தீர்ப்பு. கொடுமை மற்றும் வரதட்சணை காரணமாக தற்கொலைக்கு தூண்டிய தூண்டிய வழக்கில் விசாரணை நீதிமன்றம் விடுவித்த உத்தரவை எதிர்த்து குஜராத் உயர்நீதிமன்றம் மேல்முறையீடு செய்தது. எந்த ஒரு குடும்ப வாழ்க்கையிலும் வழக்கமாக நிகழும் ஒவ்வொரு சிறு சண்டை அல்லது குடும்பச் சண்டையையும் வரதட்சணைக்காகவோ அல்லது வரதட்சணை தொடர்பாகவோ அல்லது எந்த ஒரு சொத்துக்காகவோ ஏற்படும் துன்புறுத்தலாக கருத முடியாது என்று குஜராத் உயர்நீதிமன்றம் குறிப்பிட்டுள்ளது. வரதட்சணை வழக்கில் விசாரணை நீதிமன்றம் அவரை விடுவித்த உத்தரவை எதிர்த்து அரசு மேல்முறையீடு செய்தது. நீதிபதி சி காட்டி மனவேந்திரநாத் ராய் மற்றும் நீதிபதி டி எம் வியாஸ் ஆகியோர் அடங்கிய அமர்வு, இறந்தவர் தற்கொலை குறிப்பை விட்டுச் சென்றிருந்தாலும் அவரது மரண வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டிருந்தாலும் எந்தவொரு குடும்ப வாழ்க்கையிலும் வழக்கமாக நிகழும் ஒவ்வொரு சிறிய சண்டை குடும்பச் சண்டைகளையும் வரதட்சணைக்காகவோ அல்லது வரதட்சணை தொடர்பாகவோ அல்லது எந்தவொரு சொத்துக்காகவோ ஏற்படும் துன்புறுத்தலாக கருத முடியாது என்பது தீர்க்கப்பட்ட சட்டம். எனவே இறந்தவரின் தற்கொலை குறிப்பு மற்றும் மரண அறிவிப்பு கூட இந்திய தண்டனைச் சட்டத்தின் பிரிவுகள் முன்னூற்றி நாலு பி மற்றும் நானூற்றி தொண்ணூற்றி எட்டு ஏ இன் கீழ் உள்ள குற்றங்களை நிரூபிக்க சட்டத்தின் கீழ் தேவைப்படும் வரதட்சணைக்காகவோ அல்லது தொடர்பாகவோ அவர் எந்தவொரு துன்புறுத்தலுக்கும் அல்லது கொடுமைக்கும் ஆளானார் என்ற உண்மையை நிரூபிக்கவோ அல்லது நிறுவவோ இல்லை. இந்த வழக்கில் கூறப்பட்ட குற்றங்களை நிரூபிக்க தேவையான சட்ட தேவைகள் நிறுவப்படவில்லை. மேல்முறையீட்டாளர் சார்பாக வழக்கறிஞர் பார்கவ் பாண்டியாவும் பிரதிவாதிகள் சார்பாக வழக்கறிஞர் ஆஷிஷ் எம் டாக்லியும் ஆஜரானார்கள். வழக்குச் சுருக்கம்: விஷம் குடித்ததால் ஏற்பட்ட இதய சுவாச கோளாறு காரணமாக இறந்ததாக அரசு தரப்பு வழக்கு வழக்கு தொடர்ந்தது. இறந்த மனைவியை அவரது மாமியார் கொடுமைப்படுத்தினார். இந்திய தண்டனைச் சட்டத்தின் பிரிவுகள் நானூற்றி தொண்ணூத்தெட்டு ஏ, முன்னூற்றி நாலு பி, முன்னூற்றி ஆறின் கீழ் முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்பட்டது. இருப்பினும் விசாரணை நீதிமன்றம் குற்றம் சாட்டப்பட்ட நபர்கள் மேற்கூறிய குற்றங்களுக்கு குற்றவாளிகள் அல்ல என்று கண்டறிந்து மேற்கூறிய குற்றச்சாட்டுகளிலிருந்து அவர்களை விடுவித்தது. விசாரணை நீதிமன்றத்தால் விடுவிக்கப்பட்ட உத்தரவால் அரசு அதிருப்தி அடைந்துள்ளதால் இந்த மேல்முறையீடு செய்யப்பட்டுள்ளது. குற்றம் சாட்டப்பட்டவர்கள் இறந்தவரை கொடுமைப்படுத்தி துன்புறுத்தியதாகவும் அந்த துன்புறுத்தலை தாங்க முடியாமல் அவர் தற்கொலை செய்து கொண்டு ஆகஸ்ட் இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று இறந்ததாகவும் வாதிடப்பட்டது. நீதிமன்றம் பகுப்பாய்வு. வரதட்சணை மரணம் தொடர்பான இந்திய தண்டனைச் சட்டத்தின் பிரிவு முன்னூற்றி நாலு பியின் கீழ் வழக்கை நிரூபிக்க பின் வருவனவற்றை காட்ட வேண்டும் என்பது நன்கு தீர்க்கப்பட்ட சட்டம் என்று நீதிமன்றம் கருத்து தெரிவித்தது.
ஒன்று, தீக்காயங்கள் அல்லது ஏதேனும் உடல் காயங்கள் அல்லது இயற்கைக்கு மாறான சூழ்நிலைகளில் பெண் நபர் இறந்திருந்தால். இரண்டு, கூறப்பட்ட மரணம் திருமணமான ஏழு ஆண்டுகளுக்குள் இருக்க வேண்டும் மற்றும் மூன்று, அவள் இறப்பதற்கு சற்று முன்பு வரதட்சணைக்காகவோ அல்லது வரதட்சணை கோரிக்கை தொடர்பாகவோ அவள் துன்புறுத்தப்பட்டாள் என்பதை காட்ட வேண்டும். இருப்பினும் இந்த வழக்கில் இந்திய தண்டனைச் சட்டத்தின் பிரிவு முன்னூற்றி நாலு பி அல்லது இந்திய தண்டனைச் சட்டத்தின் பிரிவு நானூற்றி தொண்ணூற்றி எட்டு ஏ இன் கீழ் ஒரு குற்றத்தை நிரூபிக்க கூறப்பட்ட முக்கிய உண்மையை நிறுவுவதற்கு எந்த செல்லுபடியாகும் ஆதாரமும் பதிவு செய்யப்படவில்லை. ஒரு திருமணமான பெண் குடும்பத்தில் ஏற்படும் வழக்கமான குடும்பச் சண்டைகள் மற்றும் சிறு சண்டைகள் காரணமாக தற்கொலை செய்து கொண்டால், அது அவளுடைய பலவீனமான மனம் அல்லது உணர்ச்சிய இயல்பு காரணமாக ஏற்பட்டால், திருமண வீட்டின் குடும்ப உறுப்பினர்கள் இந்திய தண்டனைச் சட்டத்தின் பிரிவுகள் முன்னூற்றி நாலு பி அல்லது நானூற்றி தொண்ணூற்றி எட்டு ஏ இன் கீழ் வரும் தண்டனைக்குரிய எந்த ஒரு குற்றத்திற்கும் பொறுப்பேற்க முடியாது என்று நீதிமன்றம் குறிப்பிட்டது. மேலும் சாட்சிய சட்டத்தின் பிரிவு நூற்றி பதிமூணு ஏ குறிப்பிடும்போது வரதட்சணை அல்லது மதிப்பு மிக்க பாதுகாப்பு அல்லது சொத்துக்காக அல்லது அது தொடர்பாக அவள் துன்புறுத்தலுக்கு அல்லது கொடுமைக்கு ஆளானாள் என்பதை காட்ட வேண்டும் என்று நீதிமன்றம் வலியுறுத்தியது. இது தொடர்பான எந்த ஆதாரமும் இல்லாததால் குற்றம் சாட்டப்பட்டவரால் அவளுக்கு ஏற்பட்டதாக கூறப்படும் எந்தவொரு துன்புறுத்தலும் அவள் தற்கொலை செய்து கொண்டாள் என்று அத்தகைய அனுமானத்தை முன்வைக்க முடியாது. அதன்படி விசாரணை நீதிமன்றத்தின் விடுதலையின் தீர்ப்பை உறுதி செய்து மேல்முறையீடு தள்ளுபடி செய்யப்பட்டது. மேற்கொண்டு நம்ம வழக்கில் பார்க்கப்பட்டுள்ள சட்டப்பிரிவுகளை பற்றி நாம் பார்க்கலாம். இந்திய சாட்சிய சட்டத்தின் பிரிவு நூற்றி பதிமூணு ஏ, திருமணமான பெண் தற்கொலை செய்து கொண்டால் அந்த பெண்ணின் கணவர் அல்லது அவரது உறவினர்கள் அந்த தற்கொலைக்கு காரணமானவர்கள் என்று அனுமானிக்கப்படும் என்ற விதியை குறிப்பிடுகிறது. குறிப்பாக திருமணமான ஏழு ஆண்டுகளுக்குள் தற்கொலை நடந்திருந்தால் இந்த அனுமானம் பொருந்தும். இந்திய சாட்சிய சட்டத்தின் பிரிவு நூற்றி பதிமூணு ஏ இன் முக்கிய அம்சங்கள். சட்ட ஏற்பாடு: திருமணமான ஒரு பெண் தற்கொலை செய்து கொண்டால் அந்த பெண்ணின் கணவர் அல்லது அவரது உறவினர்களால் அந்த தற்கொலைக்கு தூண்டப்பட்டதாக அனுமானம் செய்யப்படுகிறது. சட்டகாலம்: இந்த அனுமானம் திருமணமான ஏழு ஆண்டுகளுக்குள் தற்கொலை நடந்தால் மட்டுமே பொருந்தும். நிறுவுதல்: தற்கொலைக்கான காரணம் கொடுமை அல்லது துன்புறுத்தல் என நிரூபிக்கப்பட வேண்டும். அப்போதுதான் பிரிவு நூற்றி பதிமூணு ஏ இன் கீழ் அனுமானத்தை பயன்படுத்தலாம். ஐபிசி பிரிவு முந்நூற்றி ஆறு. பிரிவு நூற்றி பதிமூணு ஏ ஆனது இந்திய தண்டனை சட்டத்தின் ஐபிசி பிரிவு முந்நூற்றி ஆறு உடன் தொடர்புடையது. இது தற்கொலைக்கு தூண்டுதல் குற்றமாகும். பிரிவு நூற்றி பதிமூணு ஏ ஐ பயன்படுத்துவதில் உள்ள சிக்கல்கள். சம்பந்தப்பட்ட சூழ்நிலைகள்: நீதிமன்றங்கள் திருமணமான பெண் தற்கொலை செய்து கொண்டால் பிரிவு நூற்றி பதிமூணு ஏ ஐ பயன்படுத்துவதற்கு முன் கொடுமை மற்றும் துன்புறுத்தல் தொடர்பான சான்றுகளை கவனமாக ஆராய வேண்டும். போதுமான ஆதாரம்: சாதாரண ஆதாரங்களை மட்டும் கொண்டு குற்றவாளியை பிரிவு நூற்றி பதிமூணு ஏ இன் கீழ் குற்றவாளியாக கருத முடியாது என்று உச்சநீதிமன்றம் கூறியுள்ளது. சுருக்கமாக, இந்திய சாட்சிய சட்டத்தின் பிரிவு நூற்றி பதிமூணு ஏ திருமணமான பெண்களின் தற்கொலைக்கு காரணமானவர்கள் என்று அனுமானிக்கப்படும் நபர்களுக்கு எதிராக வழக்கு தொடர உதவுகிறது. இருப்பினும் வழக்குகள் நிரூபிக்கப்பட வேண்டிய ஆதாரங்கள் மற்றும் சூழ்நிலைகள் கவனமாக ஆராய வேண்டும்.
அடுத்த பிரிவு இந்திய தண்டனை சட்டத்தின் ஐபிசி பிரிவுகள் நானூற்றி தொண்ணூற்றி எட்டு ஏ, முந்நூற்றி நாலு பி மற்றும் முந்நூற்றி ஆறு ஆகியவை திருமணமான பெண்களை பற்றிய குற்றங்கள் மற்றும் மரணங்களுக்கு தொடர்புடையவை. நானூற்றி தொண்ணூத்தெட்டு ஏ கணவர் அல்லது அவரது உறவினர்களால் மனைவியிடம் செய்யப்படும் கொடுமைகளை கையாள்கிறது. முந்நூற்றி நாலு பி வரதட்சணை மரணத்தை கையாள்கிறது. முந்நூற்றி ஆறு தற்கொலை தூண்டுதல் தொடர்பானது. பிரிவு நானூற்றி தொண்ணூத்தெட்டு ஏ ஒரு பெண்ணின் கணவர் அல்லது அவரது உறவினர்களால் அவரிடம் செய்யப்படும் கொடுமைகளை இந்த பிரிவு கையாள்கிறது. இது மூன்று ஆண்டுகள் வரை சிறை தண்டனை மற்றும் அபராதத்துடன் தண்டிக்கக்கூடிய குற்றமாகும். பிரிவு முந்நூற்றி நாலு பி வரதட்சணை மரணம் தொடர்பான குற்றங்களை இந்த பிரிவு கையாள்கிறது. ஒரு பெண் திருமணம் முடிந்து ஏழு ஆண்டுகளுக்குள் வரதட்சணை தொடர்பான காரணங்களால் இறந்தால் கணவர் மற்றும் அவரது உறவினர்கள் குற்றவாளிகளாக கருதப்படுவார்கள். இது ஏழு ஆண்டுகள் முதல் ஆயுள் தண்டனை வரை சிறை தண்டனை விதிக்கப்படக்கூடிய குற்றமாகும். பிரிவு முந்நூற்றி ஆறு தற்கொலைக்கு தூண்டுதல் தொடர்பான குற்றங்களை இந்த பிரிவு கையாள்கிறது. ஒருவர் ஒருவரை தற்கொலை செய்ய தூண்டினால் அவர் பத்தாண்டுகள் வரை சிறை தண்டனை மற்றும் அபராதத்துடன் தண்டிக்கப்படக்கூடிய குற்றமாகும். இந்த மூன்று பிரிவுகளும் திருமணமான பெண்களின் பாதுகாப்பு மற்றும் குடும்ப வன்முறை போன்ற பிரச்சனைகளை கையாள்கின்றது. இன்றைய பொதுமக்கள் இலவச சட்ட விழிப்புணர்வு பதிவு. நான் உங்கள் தோழர் மகாவிஷ்ணு. நன்றி, வணக்கம்.